ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு manufacturing company. கம்பெனி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா ஒரகடம் லொக்கேஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து நாங்கள் ஆன் ரோலில் எடுத்துப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்தளவுக்கு male and female candidate job வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு I T I, diploma, any degree pass and fail நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக இருக்கும். எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டேக் ஹோம் சேலரி அவங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டூ டைம்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு இருக்கும். டிரான்ஸ்போர்ட் வசதி கம்பெனி சுற்றியுள்ள ஏரியாவுக்குள்ள டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.